அண்ணல் அம்பேத்கர் armstrong அண்ணனுடைய பவரை புரிஞ்சு, அதாவது அந்த பவரை வந்து அவங்க வந்து காலி பண்றதுக்கு பெரிய சூழ்ச்சி தான் நிகழ்ந்திருக்குது. armstrong அண்ணனை மீறி மெட்ராஸ்ல ஒரு விஷயம் நடந்துராது. இப்ப வந்து சொன்னாங்கல்ல, பயங்கரமான அண்ணெல்லாம் சும்மா அப்படி சும்மா வரல அப்படி இருக்கிறாங்க. செம பவர்ஃபுல்லான பர்சன். யாரையும் ஒண்ணு இருக்கெல்லாம் நகர்த்து. நான்லாம் வந்து அவர்கிட்ட போய் தொடர்ந்து வந்து நான் ரொம்ப கோவத்துல கூட போவேன். போனப்ப நான் வந்து, சார் உங்க வேலைங்க, போய் டைரக்ட் பண்ணுங்க, வேற எதுவும் பண்ணாங்க, இதுதான் சொல்லி சொல்லி அனுப்பிச்சுட்டே இருப்பேன். அண்ணனை நோக்கி நகர்த்து. சோ இந்த பவர்ஃபுல்லான லீடர் பல பேர் உருவாக்கிட்டு போயிருக்காரு. அவர் இல்லைங்கிற உடனே நீங்க எல்லாம் வந்து பயங்கரமா சந்தோஷமா ஜாலியெல்லாம் இருந்துடாதீங்க. இந்த சென்னையை, இந்த மெட்ராஸை எங்களை மீறி யாரும் ஆட்சி செய்யவே முடியாது. கிட்டத்தட்ட 40% மேல தலித்துகள் வசிக்கிற பகுதி இது. நாங்கள் அரசியலற்று இருக்கலாம், அரசியல் உடையவர்களாக மாறும் பொழுது, விழிப்புணர்வு அடையும் போது நாங்கள் சொல்வதை நீங்கள் கேட்டே ஆக வேண்டிய நிலைமை உங்களுக்கு வரும். இது ஒரு எச்சரிக்கை. நீங்க வந்து அண்ணன் இல்லைன்னு சொன்னது நீங்க ஈஸியா டீல் பண்ற மாதிரி வந்து யோசிச்சிடாதீங்க. டெஃபினட்டா இது ரியாக்ட் பண்ணுவோம், இது ரியாக்ட் ஆகுன்றத வந்து நான் இந்த இடத்துல வந்து உத்தரவாதமா நான் வந்து சொல்லிக்கிறேன். ஏன்னா அண்ணன் சாதாரண வேலையை பண்ணல, மற்ற தலைவர்கள் போல வந்து ஆட்சியாளர்கள் இல்லை. தயவு செஞ்சு நல்லா புரிஞ்சுக்கணும். பல பல பேர் உருவாக்கியிருக்காரு, பல பேர் படிக்க வச்சிருக்காரு. மீறி அண்ணனுடைய இறப்புல எனக்கு சில சந்தேகங்கள் இருக்கு. அண்ணன் வந்து தீவிரமாக இந்து மதத்துக்கு எதிராக போராடியவர். நல்லா வந்து புரிஞ்சுக்கணும். பௌத்த மத மாற்றத்தை தன்னுடைய வாழ்க்கை நெறியாக உயர்த்தியவர். பௌத்த கோயிலை உலகில் கட்டி எல்லாரையும் பௌத்தர்களாக மாற்றியவர். அப்போ நமக்கு ஒரு இயல்பாகவே ஒரு சந்தேகம், இது வேற ஏதாவது சூழ்ச்சிகள் இருக்கா? பல சூழ்ச்சிகள் இருக்கிறதா நம்ம வந்து பார்த்துருக்கோம். ஆனா மறைமுகமா இந்த அரசியலை இவர் தேர்ந்தெடுத்து செய்யறது மூலமா, ஏன்னா அவரு சமீப காலங்கள்ல தன்னுடைய குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தீவிர பௌத்தரா மாறினதுக்கு அப்புறம் வந்து நிறைய பேருக்கு ஒரு சுத்துறதே அவர் அவாய்ட் பண்ணிருக்காரு. முழுக்க முழுக்க வந்து தன்னை பௌத்தரா வந்து அப்ளை பண்ணதுக்கு அப்புறம் வந்து அவர் வந்து நிறைய ஆட்களை கூட வைத்துக் கொள்வது கூட வந்து நிறைய யோசிச்சிருக்கு. ஸோ அந்த பௌத்த அறநெறி அவரை வந்து தனியா மாத்திருக்கு. அந்த பௌத்த அறநெறி அவருக்கு பெரிய பவரை கொடுத்திருக்கு. அவர் அதை நம்பியிருக்காரு. ஆனா அந்த நம்பிக்கை அவருடைய படுகொலை வரைக்கும் கொண்டு போய் நிறுத்திருக்கு. ஆனா இந்த சூழ்ச்சியை நம்ம சரியா புரிஞ்சுக்க வேண்டிய தேவை இருக்கு. இந்த கோணத்திலையும் வழக்கை காவல்துறை விசாரிக்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. நீங்கள் இந்த கோணத்திலும் armstrong படுகொலையை நீங்கள் விசாரிக்க வேண்டிய தேவை இருக்கு. ஸோ இந்த கூட்டம் இதோட வந்து அப்படியே கலைஞ்சு போயிடும் மட்டும் நீங்க வந்து நினைச்சிடாதீங்க. நாங்க திரும்பவும் சொல்றோம், நீங்க எங்களை என்னனாலும் பயமுறுத்தலாம். ஸோ உங்கள் கட்சியில் நாங்கள் வந்து கட்சிக்காரர்களாக சேர்ந்து எம்எல்ஏவாக ஜெயிச்ச அடிமைகள் கிடையாது. நாங்கள் ஆரம்பிச்சோம்.
ஒரு mayor ஒரு அம்மா இருக்கிறாங்க. நீ டிஎம்கேல இருக்கிறதுனால mayor கிடையாதுமா. ரிசர்வேஷன் ரிசர்வேஷன் அப்படின்ற ஒரு வார்த்தையினால் நீங்கள் மேயராக்கப்பட்டிருக்கிறீர்கள். கயல்விழி selvaraj, கயல்விழி selvaraj, நீங்க வந்து ஏன் ஆதி திராவிட நலத்துறை அமைச்சரா மாறுனீங்கன்றதை நீங்க புரிஞ்சுக்கணும். ஓகேவா? Reservation, okay, doctor Baba Saheb Ambedkar வாங்கி கொடுத்த ரிசர்வேஷன் என்கிற சட்டத்தின் அடிப்படையில நீங்க எல்லாம் மாறி இருக்கிறீங்க. எத்தனை எம்எல்ஏக்கள் இருக்கிறீங்க, எத்தனை எம்பிக்கள் இருக்கிறீங்க? ஏன் armstrong அந்த சாவு உங்களால வந்து பார்க்கணும் அப்படின்னா பயம் உங்களுக்கு? நீங்க எல்லாம் ஒண்ணு தெரியல முடியாதா? நான் கேட்கிறேன். எப்ப இந்த பயத்திலிருந்து விடுபட போறீங்க? உங்களுடைய கட்சி உங்களை கட்டுப்படுத்துதா? நீங்க தலித்துகளுக்கு ஆதரவா பேசக்கூடாதா? தலித்துகளுக்கு ஆதரவா போராடக்கூடாதா? அப்புறம் எதுக்கு நீங்க ரிசர்வேஷன்ல நீங்க ஜெயிக்கணும்? புரியல எனக்கு. புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்றாரு, இந்த தனித்தகுதி மூலமாக இங்க இருக்கிற அரசியல்வாதிகள் அரசியல் அடிமைகளை தான் உருவாக்க போகிறது அப்படின்னு சொல்றாங்க. சோ எத்தனை காலம் இன்னும் அடிமைகளா இருக்க போறீங்க? தலித் எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் எப்ப நீங்க மக்களுக்காக வந்து பேச போறீங்க? எந்த பிரச்சனையில நீங்க மக்களுக்கு எதிராக ஆதரவா வந்து நின்னுங்க? நீங்க வேங்கைவயல் பிரச்சனைக்கு நீங்க வந்தீங்களா? எத்தனை ஆணவ படுகொலைகள் நடக்குது? எவ்வளவு எவ்வளவு பிரச்சனைகள் தொடர்ந்து தொடர்ந்து நடந்துட்டே இருக்கு. தலித் மக்கள் எவ்வளவு இந்த 3 ஆண்டுகள் மட்டும் நம்ம கடந்த எத்தனை ஆண்டுகளாக ஏடிஎம்கே இருக்கிறப்ப இதே பிரச்சனை, டிஎம்கே இருக்கிறப்ப இதே பிரச்சனை. ஸோ நம்முடைய பிரச்சனை பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்லிட்டு சொல்லிட்டே இருக்கோம். ஆனா அந்த பிரச்சனைகளை இந்த மக்களுடைய பலனின்படி, ரிசர்வேஷன் பலனின்படி வெற்றி பெற்ற எம்பி எம்எல்ஏக்கள் உங்களுக்கு ஒரு நாளாவது ஒரு செகண்டாவது நீங்கள் எந்த விதியின் அடிப்படையில, எந்த தத்துவத்தின் அடிப்படையில, எந்த வாய்ப்பின் அடிப்படையில நீங்க எம்எல்ஏ ஆகுனீங்க, எம்பி ஆயிருக்கீங்கன்னு சொல்லி யோசிச்சிருக்கீங்களா? இந்த மக்களுக்காக நீங்க பேசிருக்கீங்களா? பேசுறீங்களா? ஏன் பேசுறீங்க? எப்ப பேச போறீங்க? எப்ப பேச போறீங்க? அப்ப பேசலைன்னா தயவு செஞ்சு நீங்க இந்த எம்எல்ஏ எம்பி பதவிகளை ரிசைன் பண்ணிட்டு போயிடுங்க. இது ரொம்ப நியாயமான கோரிக்கை, ரொம்ப ஆதங்கமான கோரிக்கை. நான் ஏன் வந்து இங்க பேசிட்டேன்? சோ இதுதான். அப்போ இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. அப்போ அதிகாரம் உங்ககிட்ட இருக்கு. இந்த அதிகாரம் ரிசர்வேஷன் கோட்டானால உங்களுக்கு வந்திருக்கு. அந்த ரிசர்வேஷன் கோட்டாவை பயன்படுத்தி கொண்டு நீங்கள் உங்கள் சுகமாக வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் நம்ம மக்கள் பாதிக்கப்படுகிறப்போ, நம்முடைய தலைவர் வெட்டி கொல்லப்போ உங்களால் வந்து பார்க்க கூட முடியல, அதுக்காக பேச முடியல, ஒரு சின்ன அறிக்கை கூட கொடுக்க முடியல. நீங்கள் அடிமைகளா? அடிமைகள் இல்லையா?
சோ நாங்க அடிமைகள் கிடையாது. ஓகே, நான் உங்களுக்கு பயப்பட வேண்டியது கிடையாது, எங்களுக்கு பயம் கிடையாது. நாங்கள் டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் பிள்ளைகள். நாங்கள் பயம் இல்லாமல் பேசுவோம், பயம் இல்லாமல் வாதாடுவோம், பயம் இல்லாமல் சேருவோம், பயம் இல்லாமல் இருப்போம். உங்களுக்கு ஒரு காலம் நாங்கள் வன்முறை நோக்கி நாங்கள் நகர மாட்டோம். ஆனால் சட்டத்தின் வழிபடி, ஓட்டின் வழிபடி எங்களுடைய வலிமையை உங்களுக்கு உணர்த்துவோம் அப்படின்றதுதான் எங்களுடைய எச்சரிக்கை. சோ அதுதான். அதனால வந்து திடீர்னு வந்து நம்ம ஏதாவது ஒண்ணு பேசினாலே வந்து உடனே ஒரு கதை ஒண்ணு கட்டி இப்படி ஒண்ணு பண்ணோம் அப்படி ஒண்ணு பண்ணோம்னு சொல்லிட்டு நம்ம அண்ணனுக்கே நமக்கு எதிராக நிறுத்தி ரொம்ப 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 கவலையா இருக்கு. அப்படியெல்லாம் கிடையாது. அண்ணன் thirumavalavan நான் சொல்லிக்கிறேன், தயவு செஞ்சு உங்களுக்கு எதிராக நாங்க ஒரு காலம் இருக்க மாட்டோம். உங்களுக்கு எதிராக நாங்க இருக்கணும். எங்களுடைய குரல் நீங்க, உங்களுடைய குரல் நீங்க. உங்களை நாங்கள் ஒரு காலம் விட்டுவிட மாட்டோம். உங்களை ஒரு காலம் நாங்கள் விட்டுவிட மாட்டோம். உங்க கூட தான் நிற்போம். ஒவ்வொரு அண்ணனையும் சொல்றேன். பகுஜன் சமாஜ் கட்சி. சோ அதுதான் பகுஜன் சமாஜ் கட்சியை சேர்ந்த armstrong நான் ஒரு neelam பண்பாட்டு மையம் சும்மா ஆரம்பிச்சேன். ஏதாவது கூப்பிட்டு கேட்டு புதுசா ஒரு அமைப்பு ஆரம்பிச்சு கேட்கவே இல்லை. நிறைய பேர் போயிட்டு அண்ணன் போயிட்டு அந்த கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அவர் என்ன சொன்னா தெரியுமா, எதுவுமே சொல்லு, தம்பி இருக்கட்டும், தம்பி பண்ணிட்டோம் அப்படின்னா எல்லா இயக்கமும் நமக்கு நிறைய தலைமைகள் தேவைப்படுது, நிறைய இடங்களை வேலை செய்ய வேண்டியது இருக்குது, அவ்வளவு வேலை நம்ம செய்ய வேண்டியது இருக்குது. சும்மா ஒரு குரலா வந்து ஒரு இடத்துல நின்று நம்மளால முடியாது. பல பல வாய்ஸஸ், பல டிஃப்ரெண்ட் வாய்ஸஸ். இந்த வாய்ஸ் எல்லாமே எங்க போய் நிற்குதுன்னா அதிகாரத்துக்கு எதிராக போய் நிற்குது. அதிகாரத்துக்கு எதிராக போறப்ப நம்ம எல்லாரும் ஒண்ணு சேர வேண்டிய தேவை இருக்கு. ஆனா ஒரு காலத்திலும் வந்து அண்ணன் கவலைப்படுற மாதிரி வந்து நாங்க அப்படி விட்டுற மாட்டோம். உண்மையிலே சொல்றேன், நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்து நிற்போம். நமக்குள்ள வேறுபட்டு இருக்கலாம்.